ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஊருக்கு போக போகிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, முருகருக்கு இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள் தெரியும்ல எல்லாருக்குமே. அதனால நம்ம வந்து சாமியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு போக போகிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஊருக்கு போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டிலேருந்து கிளம்புனோன்னே செம மழைங்க. எப்படி தான் போக போகிறோன்னு தெரியாமல் வந்து போயிட்டு இருந்தோம். பார்த்தா கொஞ்சம் தூரம் பார்த்தா மழையே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் செங்கல்பட்டு தாண்டமெல்லாம் மணி ஆறு மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் தூரம் செஞ்சு தாண்டோடனே நம்மளோட ஊர் வந்துடும். சூப்பரான இந்த முருகர் கோயிலுக்கு எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சின்ன வயசுலலாம் வந்து அடிக்கடிக்கு வருவோம். இப்போ வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான். சூப்பராக இருக்கும் தேர் எல்லாம். தேர் கூடயே நாங்கள் போவோம் சின்ன வயசுலலாம். இப்போ வந்து எதுவுமே போக முடியல. கண்டிப்பாக நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா போய் பார்த்துட்டு போங்க. கூட்டமாக இருக்குது பாருங்க, செம கூட்டமாக இருக்குது. நாங்கள் வந்து போன வருஷம் வரல, அதுக்கு முந்தின வருஷம் வந்திருப்போம். கண்டிப்பாக அந்த வீடியோ போட்டிருப்போம், போய் பாருங்கள். என்ன ஒன்று, நாங்கள் எங்களோட ஃபேமிலிங்க எல்லாம் வந்தால் நல்லா இருந்திருக்கும். நாங்கள் மட்டும் தான் திடீர்னு கிளம்பி பிளானே இல்லை. நம்மள
இன்னைக்கு முருகருக்கு ரொம்ப ரொம்ப ஃபெஸ்டிவலான நாள் இன்னைக்கு. அதனால் இன்னைக்கு அவர் கோயிலில் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் இன்னைக்கு. நாங்களும் வந்திருக்கோங்க. அவலூர்பேட்டை முருகர் கோவில் இது.
எங்களை வந்து கூப்பிட்ருக்காரு மெட்ராஸ்லேருந்து, நீ வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, பாறை மேலே உட்காந்துட்டு இருக்க பாருங்க. மெட்ராஸ்க்கு போனோன்னா அன்னிலேருந்து நான் மிஸ் பண்ணுறேன். அதனால நான் வந்து நைட்டே பிளான் பண்ணி விடிகாலம் காலைல கிளம்பி ஆட்டோவில் எங்களோட காரில் வந்துட்டோங்க.
காரில் ஆட்டோ.
பாருங்க முருகன். இப்போ போய் நம்ம போய் சாமி கும்பிடலாம். மேலே போய் அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணிட்டு சரியான கூட்டம் இந்த வாட்டி. சும்மா தொட்டு கும்பிடு.
ஏன் அது இப்பயே பிக்கிறீங்க? அதெல்லாம் வந்து உள்ளே போங்க.
வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருன்னு நம்புகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் என்னோடய மெமரிஸ்க்கோசரம் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் அப்பப்போ வந்து இந்த வீடியோலாம் எடுத்து பார்ப்பேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.